Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூலை 11 and 12 க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு 25 அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல கேள்வி அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், பிழைத்துணர்ந்தும் பேதைமை சொல்லார் இழைத்துணர்ந்த தீண்டிய கேள்வி அவர். இதனுடைய விளக்கம், நுண்ணிதாக ஆராய்ந்தறிந்து கேள்வி ஞானத்தால் நிறைந்தவர் பிழைப்பட உணர்ந்த போதும் அறிவற்ற சொற்களை சொல்ல மாட்டார். இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, நல்லா நுனிப்பா நுண்ணியதான் வந்து நம்ம ஆராய்ஞ்சு அறிந்த கேள்வி ஞானம் உடையவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க ஏதாவது பிழையா சொல்லிட்டாலும் அறிவற்ற சொற்களை வந்து சொல்ல மாட்டாங்க அப்படிங்கறது அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்தரலாம். சத்யநாராயணன் கமிட்டி. இந்த சத்யநாராயணன் கமிட்டி அப்படிங்கிறது எதுக்காக இது வந்து ஒரு ஒன் மேன் கமிட்டி. ஸோ இந்த கமிட்டி அப்படிங்கிறது எதுக்கு போடப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ வந்து நம்ம 3 criminal laws, new criminal laws அப்படிங்கறத இம்ப்ளிமெண்ட் பண்ணிருப்பாங்க. அது எப்பல இருந்து இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்திருக்கும் அப்படின்னா ஜூலை 1, இதை கூட கேட்கலாம். ஜூலை 1 2024ல இருந்து 2024ல இருந்து இந்த புது கிரிமினல் லாஸ் அப்படி அந்த 3 கிரிமினல் லாஸ் அப்படிங்கறது நடைமுறைக்கு வந்திருக்கும். ஸோ இது என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, இந்த 3 கிரிமினல் லாஸையும் ஒவ்வொரு ஸ்டேட்டும் அந்த ஸ்டேட்டுக்கு தகுந்த மாதிரி அமெண்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ அதனால இந்த தமிழ்நாட்டுல இந்த 3 கிரிமினல் லாஸையும் அமெண்ட் பண்றதுக்காக யாரு தலைமையில குழு அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னா சத்யநாராயணன் அவர்கள் தலைமையில இந்த கமிட்டி அப்படிங்கறது அமைக்கப்பட்டிருக்குது. இப்ப இந்த 3 கிரிமினல் லாஸ் அப்படிங்கிறது என்ன ஒரு தடவை பார்த்தரலாம். இந்த நியூ கிரிமினல் லாஸ் என்னன்னு பார்த்தரலாம். பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷ சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் அப்படிங்கிறது தான் இந்த மூணும். சோ இது எப்ப வந்து நடைமுறைக்கு வந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா ஜூலை 1 2024. தமிழ்நாட்டுல இந்த இந்த 3 கிரிமினல் லாஸையும் அமெண்ட் பண்றதுக்காக யார் தலைமையில கமிட்டி போடப்பட்டிருக்குது அப்படின்னா சத்யநாராயணன் அவர்கள் தலைமையில இந்த கமிட்டி அப்படிங்கிறது போடப்பட்டிருக்குது. Next, best agricultural state. So இந்த 2024க்கான பெஸ்ட் அக்ரிகல்ச்சரல் ஸ்டேட் அவார்டை வந்து எந்த ஸ்டேட் வாங்கியிருக்காங்க அப்படின்னா மகாராஷ்டிரா வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next, Order of Saint Andrew the Apostle award. இந்த அவார்டு வந்து ரஷ்யால கொடுக்கக்கூடிய ஒரு highest award, highest civilian award அப்படிங்கிறது இந்த Order of Saint Andrew the Apostle award. So 4 award name கொடுத்துட்டு இது எந்த கண்ட்ரியில வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஹையஸ்ட் அவார்டுன்னு கேட்கலாம். இது எப்படி நம்ம இந்தியாவுடைய ஹையஸ்ட் அவார்டுன்னு கேட்டாங்கன்னா பாரத் ரத்னா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ரஷ்யாவுடைய ஒரு ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு தான் இந்த Order of Saint Andrew the Apostle award அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த அவார்டு இப்போ நியூஸ்ல இருக்கு அப்படின்னா, இப்போ ரீசெண்டா நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு போயிருப்பாங்க. ஸோ அங்க வந்து அவருக்கு இந்த அவார்டு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த அவார்டு வந்து 2019 அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க.
எந்த நோக்கத்துக்காக இதை அனௌன்ஸ் பண்ணி இந்த அவார்டு வந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு நாடுகளுக்கும் ரஷ்யா அண்ட் இந்தியா இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இருக்கிற அந்த உறவை வந்து மேம்படுத்தியதற்காக இந்த அவார்டு அப்படிங்கிறது நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next 18th Lok Sabha. So ஒரு டேட்டா வந்து ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. என்ன அப்படின்னா இப்போ வந்து 18வது மக்களவை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த 18th லோக்சபால எத்தனை விமன் எம்பிஸ் இருக்காங்க அப்படிங்கறத பத்தி ஒரு டேட்டா ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. சோ இந்த 18வது லோக்சபால எத்தனை விமன் எம்பிஸ் இருக்கிறாங்க அப்படின்னா 74 பேர் வந்து இருக்கிறாங்க. சோ இது ரிலேட்டடா இன்னும் சில டேட்டாஸ் கொடுத்திருப்பாங்க. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லோக்சபா அப்படிங்கறது அமைஞ்சிருக்கும் இல்லையா? சோ அந்த லோக்சபால விமன் எம்பிஸ் உடைய கவுண்ட் என்ன அப்படின்னா 22. சோ அப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்த எத்தனை பேர் இருந்திருப்பாங்க அப்படின்னா 22 பேர் இருந்திருப்பாங்க அப்படிங்கிற டேட்டாஸ் வந்து கொடுத்திருப்பாங்க. சோ அதனால நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் சௌமியா சுவாமிநாதன். சௌமியா சுவாமிநாதன் அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நேஷனல் டியூபர்குலோசிஸ் எலிமினேஷன் ப்ரோக்ராம். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டியூபர்குலோசிஸ் எலிமினேஷன் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த ப்ரோக்ராம் உடைய ஒரு சீஃப் அட்வைசரா யார் இருக்காங்க அப்படின்னா சௌமியா சுவாமிநாதன் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. சோ ஒவ்வொரு இந்த மாதிரி ஒவ்வொரு டிசீஸும் வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா எலிமினேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் இயர் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிருப்போம். அதன்படி இந்த டியூபர்குலோசிஸ்க்கு வந்து நம்ம 2025க்குள்ள இந்தியால இருந்து இந்த டியூபர்குலோசிஸை வந்து எலிமினேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டார்கெட் இயர் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next Marungur excavation site. இந்த மருங்கூர் எக்ஸ்கவேஷன் சைட் இப்ப ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த எக்ஸ்கவேஷன் சைட்ல வட்ட சில்லுகளும் ராஜராஜ சோழர் கால செம்பு காசுகளும் வந்து கண்டெடுத்திருப்பாங்க. சோ இந்த மருங்கூர் எக்ஸ்கவேஷன் சைட் அப்படிங்கிறது எங்க இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது அப்படின்னு கேட்கலாம். சோ அப்படி கேட்டாங்கன்னா நம்ம என்ன பார்த்திருப்போம், கடலூர்ல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். சோ ரிவிஷன் முடிஞ்சது. சோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போலாம். NATO SUMMIT 2024 2024க்கான NATO submit அப்படிங்கிறது எங்க நடந்திருக்கும் அப்படின்னா வாஷிங்டன் டிசி யூஎஸ்ஏல வந்து நடந்திருக்கும். சோ இதே மாதிரி நிறைய நாட்டோவா இருக்கட்டும், பிரிக்ஸா இருக்கட்டும், பிம்ஸ்டெக்கா இருக்கட்டும், இந்த மாதிரி சில அந்த ஆர்கனைசேஷனுடைய சப்மிட்ஸ் அப்படிங்கறது நடந்திருக்கும். ஸோ அதனால இதை நம்ம பாக்குறோம். இது வந்து மேட்ச்ல கூட கேட்கலாம். ஸோ NATO summit 2024 வந்து எங்க நடந்திருக்கும் அப்படின்னா யூஎஸ்ஏல வந்து நடந்திருக்கும். ஸோ நாட்டோ அப்படிங்கிறதுக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா North Atlantic Treaty Organisation. So இந்த நாட்டோடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா, ஏன்னா நம்ம இப்ப குரூப் 1 எக்ஸாம்ல பார்த்திருப்போம், நிறைய அந்த அப்ரிவேஷன்ஸ் கேட்டு மேட்சா இருக்கட்டும் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து வந்திருந்துச்சு. ஸோ நாட்டோ அப்படிங்கிறது North Atlantic Treaty Organisation. So இது வந்து எப்ப ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க அப்படின்னா 1949ல வந்து இதை ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. இதுல வந்து எத்தனை கண்ட்ரீஸ் வந்து மெம்பர்ஸா இருக்காங்க அப்படின்னா 32 கண்ட்ரீஸ் வந்து இதுல மெம்பர்ஸா இருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் NAATTARAMPALLI. இந்த NAATTARAMPALLI அப்படின்ற இடத்துல அந்த எக்ஸ்கவேஷன் சைட்ல 10,000 ஆண்டு கால பழமையான அந்த கற்கால 10,000 ஆண்டு கால பழமையான ஸ்டோன் டூல்ஸ் அப்படிங்கறத வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. கற்கருவிகள் அப்படிங்கறத கண்டுபிடிச்சிருப்பாங்க. சோ இது வந்து எப்படி கேட்கலாம் அப்படின்னா 10,000 ஆண்டு பழமையான அந்த கற்கருவிகள் அப்படிங்கிறது எந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். அது என்ன இடம் அப்படின்னா NAATTARAMPALLI. சோ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம படிச்சிட்டோம். இன்னொன்னு என்ன அப்படின்னா NAATTARAMPALLI அப்படிங்கிறது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது அப்படின்னு கேட்கலாம். இது எங்க இருக்குது அப்படின்னா திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ் அப்படின்னா Tirupattur. Next horticulture state award, அதாவது அக்ரிகல்ச்சர் லீடர்ஷிப் அவார்ட்ஸ் 2024 2024க்கான அக்ரிகல்ச்சர் லீடர்ஷிப் அவார்டு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்குது. அதுல பெஸ்ட் ஸ்டேட் இன் HORTICULTURE அப்படின்ற ஒரு கேட்டகரியில பெஸ்ட் ஸ்டேட்டா எந்த ஸ்டேட்டுக்கு வந்து அவார்டு கொடுத்திருக்காங்க அப்படின்னா நாகாலாந்து. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்திருப்போம் என்ன அப்படின்னா பெஸ்ட் அக்ரிகல்ச்சரல் ஸ்டேட் அப்படின்னா மகாராஷ்டிரான்னு சொல்லி பார்த்திருப்போம். பெஸ்ட் ஹார்டிகல்ச்சர் அவார்டு அப்படிங்கிறது எந்த ஸ்டேட்டுக்கு வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னா நாகாலாந்துக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கோம். வந்து டைரக்ட் ஒன் லைனர்லயே கேட்கலாம். சோ நாகாலாந்துக்கு தான் வழங்கப்பட்டிருக்குது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் CHAPEA project. இந்த சாப்பியா அப்படிங்கிறது crew health and performance exploration analogue. So நம்ம பார்த்திருப்போம் குரூப் 1 எக்ஸாம்ல வந்து அப்ரிவேஷன்ஸ் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது நிறைய வந்துருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும் போது எதுக்குமே நம்ம விடக்கூடாது, எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் வந்து நம்ம அப்ரிவேஷன் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த CHAPEA project அப்படிங்கிறது crew health and performance exploration analogue. So இந்த ப்ராஜெக்ட், இந்த திட்டத்தை வந்து யார் லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா நாசா. இது யாருடைய திட்டம் அப்படின்னா நாசா. சோ இது என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப மார்ஸ்ல போய் நம்ம வாழணும் அப்படின்னா மார்ஸ்ல வந்து எப்படி அங்க வந்து வாழ்றது அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் தான், ஒரு ட்ரைனிங்கான ப்ராஜெக்ட் தான் வந்து இந்த CHAPEA project. So இதுல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்கலாம்? ஒன்னு சாப்பியாவுடைய ஃபுல் ஃபார்ம் கேட்கலாம், crew health and performance exploration analogue அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சோ இந்த CHAPEA project யார் லான்ச் பண்ணாங்கன்னு கேட்டு நாசா, இஸ்ரோ, டிஆர்டிஓ, ஆர்எல்ஸ் இந்த ஜாக்சா அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். சோ இது என்ன அப்படின்னா நாசா அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தேர்ட் இந்த கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, இந்த CHAPEA project எந்த பிளானட்டோட கனெக்ட், எந்த பிளானட்டை பத்தினது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சோ இது வந்து என்ன அப்படின்னா மார்ஸ்ல நம்ம எப்படி வாழலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தான் இந்த CHAPEA project. So அப்படி கேட்டாங்க அப்படின்னா மார்ஸ் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next world population day. நம்ம ஜூலை 11 வந்து வேர்ல்டு பாப்புலேஷன் டேவா செலிப்ரேட் பண்றோம். ஏன் எஸ்பெஷலா இந்த ஜூலை 11 வந்து நம்ம வேர்ல்டு பாப்புலேஷன் டேவா செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா இதுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. என்ன அப்படின்னா 1987ல ஜூலை மந்த்ல வந்து என்ன இருக்கும் அப்படின்னா இந்த வேர்ல்டுடைய பாப்புலேஷன், நான் சொல்றது என்னன்னா வேர்ல்டு உலகத்தோடைய பாப்புலேஷன் என்ன இருக்கும் அப்படின்னா 5 பில்லியன் அப்படின்றத ரீச் பண்ணிருக்கும்.
ஸோ அதனால இந்த ஜூலை 11 வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வேர்ல்டு பாப்புலேஷன் டேவா செலிப்ரேட் பண்றோம். ஸோ இந்த ஜூலை 11 வந்து வேர்ல்டு பாப்புலேஷன் டேவா செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கறத சஜஸ்ட் பண்ணது யாரு அப்படின்னா டாக்டர் கேசி சச்சாரியா அப்படின்றவங்க தான் வந்து இதை சஜஸ்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ இந்தியால வந்து பாப்புலேஷன் டைனமிக்ஸை வந்து கால்குலேட் பண்றதுக்கு நம்ம என்னென்ன ஃபேக்டர்ஸ் யூஸ் பண்றோம் அப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பாப்புலேஷன் டைனமிக்ஸை வந்து கால்குலேட் பண்றதுக்கு என்னென்ன ஃபேக்டர்ஸ் வந்து யூஸ் பண்றோம் அப்படின்னா ஃபர்டிலிட்டி ரேட்டை வந்து நம்ம பார்த்துக்கிறோம். நெக்ஸ்ட் மார்டாலிட்டி ரேட்டை வந்து நம்ம, அதாவது பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம் அண்ட் then migration, இந்த மூணு ஃபேக்டர்ஸையும் நம்ம பேஸ் பண்ணி தான் நம்ம இந்தியால பாப்புலேஷன் டைனமிக்ஸ் அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்றோம் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். NATO SUMMIT 2024 2024க்கான NATO submit எங்க நடக்குது அப்படின்னா வாஷிங்டன் டிசி யூஎஸ்ஏல வந்து நடக்குது. ஸோ இதுல வந்து நாட்டோக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன். இது வந்து 1949ல வந்து ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. இதுல 32 கண்ட்ரீஸ் வந்து மெம்பரா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் NAATTARAMPALLI. NAATTARAMPALLI அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்கவேஷன் சைட்டு. எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது. சோ இங்க வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா 10,000 காலம் பழமையான கற்கருவிகள், ஸ்டோன் டூல்ஸ் அப்படிங்கறத வந்து இங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next horticulture state award, best horticulture state award அப்படிங்கிற அவார்டு எந்த ஸ்டேட்டுக்கு வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னா நாகாலாந்துக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next CHAPEA project. இந்த CHAPEA project அப்படிங்கிறது நாசாவுடைய ப்ராஜெக்ட். இதுக்கான ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா crew health and performance exploration analogue அப்படின்றது. ஸோ இது என்ன மாதிரியான ப்ராஜெக்ட் அப்படின்னா மார்ஸ்ல போய் நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய ப்ராஜெக்ட் அந்த CHAPEA project அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வேர்ல்டு பாப்புலேஷன் டே வந்து நம்ம ஜூலை 11 வந்து செலிப்ரேட் பண்றோம். ஸோ 1987ல ஜூலை மந்த் வேர்ல்டு பாப்புலேஷன் 5 பில்லியனை வந்து கிராஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த தினத்தை தான் வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வேர்ல்டு பாப்புலேஷன் டேவா நம்ம செலிப்ரேட் பண்றோம். இப்போ இந்தியால பாப்புலேஷன் டைனமிக்ஸ் வந்து கால்குலேட் பண்றதுக்கு நம்ம என்னென்ன ஃபேக்டர்ஸ் யூஸ் பண்றோம் அப்படிங்கறதை நம்ம பார்த்திருப்போம். Fertility rate, mortality rate, migration, இது மூணையும் பேஸ் பண்ணி தான் இந்தியால நம்ம பாப்புலேஷன் டைனமிக்ஸை வந்து நம்ம கால்குலேட் பண்றோம் அப்படிங்கறத இங்க நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.